பிரதமர் மோடி தலைமையில் மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சியமைக்க ஆதரவு கடிதம் வழங்கியுள்ள தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் பல்வேறு நிபந்தனைகளை விதித்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் தாங்கள் எதிர்பார்த்த பெரும்பான்மை கிடைக்காததால் அதிர்ச்சியில் உறைந்துள்ள பாஜக தற்போது ஆட்சி அமைக்க கூட்டணி கட்சிகளை நம்பியுள்ளது. மேலும் குறிப்பாக 16 எம்பிக்களை கொண்ட தெலுங்கு தேசம், 12 எம்பிக்களை கொண்ட ஐக்கிய ஜனதா தளம் ஆகிய கட்சிகளை பாஜக பெரிதும் நம்பியுள்ளது. இந்த நிலையில் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பது குறித்து டெல்லியில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. பிரதமர் மோடியின் இல்லத்தில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் தெலுங்கு தேசம் கட்சித் தலைவர் சந்திரபாபு நாயுடு, ஐக்கிய ஜனதா தள கட்சித் தலைவர் நிதிஷ்குமார், சிவசேனா கட்சித் தலைவர் ஏக்நாத் ஷிண்டே, மதசார்பற்ற ஜனதா தளம் தலைவர் குமாரசாமி, ஜனசேனா கட்சித் தலைவர் பவன் கல்யாண் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் மோடி மூன்றாவது முறையாக பிரதமராகவும் பாஜக தலைமையிலான கூட்டணி ஆட்சி அமைக்கவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் மோடி பிரதமராக சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார், ஏக்நாத் ஷிண்டே ஆகியோர் ஆதரவு கடிதம் அளித்துள்ளனர். இதனிடையே அமைச்சரவையில் முக்கிய இலாக்காக்களை கேட்டு கூட்டணி கட்சிகள் பாஜகவுக்கு நெருக்கடி கொடுப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி சந்திரபாபு நாயுடு தலைமையிலான தெலுங்கு தேசம் கட்சி 9 கேபினட் அமைச்சர்கள், 2 இணையமைச்சர்கள் மற்றும் மக்களவை சபாநாயகர் பதவியை கேட்பதாக கூறப்படுகிறது. அதேவேளையில் 3 கேபினட் அமைச்சர்கள் மற்றும் சபாநாயகர் பதவி தங்களுக்கு வேண்டும் என்று நிதிஷ்குமாரும் போர்க்கொடி உயர்த்துவதாக தகவல் வெளியாகியுள்ளது. 7 எம்பிக்களை தன்வசம் வைத்துள்ள மராட்டிய முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே 3 கேபினட் அமைச்சர் பதவிகளை கேட்பதாக கூறப்படுகிறது. மேலும் 5 எம்பிக்களை வைத்துள்ள லோக் ஜனசக்தி கட்சி தலைவர் சிராக் பாஸ்வான், 2 எம்பிக்களை கொண்ட குமாரசாமி ஆகியோரும் கேபினட் மற்றும் இணை அமைச்சர்கள் பதவி கேட்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமைச்சரவையில் உள்ள முக்கிய இலாக்காக்களை கேட்டு கூட்டணி கட்சிகள் போர்க்கொடி தூக்கியுள்ளதால் மோடி மற்றும் பாஜக தலைவர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். இதனிடையே பிரதமர் மோடி வழங்கிய ராஜினாமா கடிதத்தை ஏற்றுக்கொண்ட குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அமைச்சரவையின் பரிந்துரைப்படி மக்களவையை கலைத்தும் உத்தரவிட்டுள்ளார். வரும் 7ஆம் தேதி தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி எம்பிக்களின் ஆலோசனைக் கூட்டம் முடிந்து குடியரசுத் தலைவரிடம் ஆட்சியமைக்க உரிமை கோர பாஜக திட்டமிட்டுள்ளது. வரும் 8ஆம் தேதி மூன்றாவது முறையாக மோடி பிரதமராக பதவியேற்க உள்ளதாக கூறப்படும் நிலையில் மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்ற 10 சுயேட்சைகளில் 7 பேர் பாஜகவுக்கு ஆதரவு அளிக்க முன்வந்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.